பிரபுதேவாவுடைய நடிப்பில் உள்ளம் கொள்ளை போகுதே அப்படின்ற ஒரு படம், அதில் வந்துட்டு ஒரு பாட்டு புயலே புயலேன்ற ஒரு பாட்டு, அது இப்போ வரைக்குமே பல ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரேட். இந்த பாட்டை பற்றி டைரக்டர் சுந்தர் சி அவர்கள் வந்து சமீபத்தில் வந்து ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிட்டாரு. அதாவது இந்த பாட்டில் நிறைய நிறைய சின்ன சின்ன மாண்டேஜ் இருக்கும். அதாவது ஹீரோயின் தொட்டால் அவர் மேலே மட்டும் அப்படியே தண்ணி மழை ஊற்றுற மாதிரி, ஹீரோயின் யூஸ் பண்ண பில்லோவை வந்து ஃபுல்லாக அதை வச்சுக்கிட்டே வந்து சுற்றுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன மாண்டேஜ் வந்து நிறைய இருக்கும் அந்த பாட்டில். இப்போ வரைக்குமே வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஆக்சுவலாக அந்த பாட்டுக்கான ஒரு எல்லா சீன்ஸுமே வந்து நானும் அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் ரொம்ப அதுக்கு கஷ்டப்பட்டு பேசி ரொம்ப நாள் வந்து அதை பற்றி நிறைய டிஸ்கஷன்லாம் போய் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து வச்சோம். பார்க்குறதுக்கு அது வந்து ரொம்ப சின்ன சின்ன விஷயன்ற மாதிரி தெரியும், ஆனால் அதுக்கு ரிஸ்க்கெல்லாம் ரொம்பவே அதிகம். எல்லாமே நாங்கள் வந்து செஞ்சோம். பட் ஆனால் அந்த பாட்டில் பிரபுதேவா இருக்கிறதால கிரெடிட்ஸ் எல்லாம் அவருக்கு போயிடுச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் வந்து அவர் சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.